ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் கமல் சார் மற்றும் சிம்பு சார் நடிப்பில் வெளியாக உள்ள தக் லைஃப் திரைப்படம் முதல் நாளில் தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றதான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதுக்கு முன்னாடி கமல் சார் நடிப்பில் வெளியான விக்ரம் திரைப்படத்தோட முதல் நாள் வசூலை தக் லைஃப் திரைப்படம் முறியடிக்குமா இல்லை அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோல டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஸோ நீங்கள் டிக்கெட் புக் பண்ணல இல்லை அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலில் தொடர்ந்து தக் லைஃப் திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம், நம்மளோட இன்னொரு சேனலில் தக் லைஃப் திரைப்படம் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் பண்ணிட்டு வருது அப்படின்றக்கான வீடியோ போட்டு வரோம். ஸோ பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஓகே அன்பா, தக் லைஃப் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவரையும் தமிழகத்தில் மட்டும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் ஏழு கோடிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து பண்ணியிருக்குது. முதல் நாளில் தமிழகத்தில் மட்டும் தக் லைஃப் திரைப்படம் இருபது டு இருபத்தி ஐந்து கோடி வரை கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு வந்து இருக்குது. அதே போல் வேர்ல்டு வைடாக வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கமல் சார் நடிப்பில் வெளியான விக்ரம் திரைப்படம் முப்பத்தி மூணு கோடி வரை கலெக்ஷன் செய்து ஒரு புதிய வசூல் சாதனையை படைத்திருந்தது. அதே போல மணிரத்னம் இயக்கத்தில் வெளியான பொன்னியின் செல்வன் படம் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஐந்து கோடி வரை கலெக்ஷன் செய்து ஒரு புதிய சாதனையை வந்து படைத்திருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது தக் லைஃப் திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாள்ல உலகம் முழுவதும் முப்பத்தி ஐந்து கோடி முதல் நாற்பது கோடி வரை கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு வந்து இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ கர்நாடகாவில் எப்போதுமே கமல் சாருக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும், கலெக்ஷனும் வேற லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது கர்நாடகாவுல படம் வெளியாகிறது டவுட்டாக தான் வந்து இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. வேர்ல்டு வைடாக முப்பத்தஞ்சு டு நாற்பது கோடி வரை கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஸோ நீங்கள் சொல்லுங்க நண்பா, தமிழகம் மற்றும் வேர்ல்டு வைடாக தக் லைஃப் திரைப்படம் முதல் நாளில் எவ்வளோ கலெக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.